உனைத்தினந்தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பல மலர்கொடு நடியினை உரப்பணிந்திலன் ஒரு தவமிலன் உணர்ந்தருள் மாறா. உளத்துளன் பிணர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் அருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விளைகிலன் மலை போலே. கனைத்தெழும்ப கடது பிடர் மிசைவரு கருத்த வெஞ்சின மரளிதன் உலையினர் கதித்தடர்ந்தெறி கயிறடு கதை கொடு பொறுபோதே. கனைத்தெழும்ப கடது பிடர் மிசைவரு கருத்த வெஞ்சின மரளிதன் உலையினர் கதித்தடர்ந்தெறி கயிறடு கதை கொடு பொறுபோதே. களக்குறுஞ்செயல் ஒளிவர அழிவுறு கருத்து நைந்தள முறுபொழு தளவைகொள் கணத்தில் என்பய மரமயில் முதுகினில் வருவாயே. வினைத்தளந்தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்தமை உகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவு நரையமர் புரிவேலா. மிகுத்த பண்பையில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முளை முகடுழு நரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை அடியோனே. தினத்தினஞ்சதுர் மறை முனி முறைகொடு புனர்ச்சொரிந்தளர் பொதியவி நவரொடு சினத்தை நிந்தனை செய்ய முனிவர தொழ மகிழ்வோனே. தெனத்தெனந்தன என வரியளி நரை தெவிட்ட அன்பொடு பெருகுயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. அருணகிரிநாதர் அருளிய உனைத்தினந்தொழுதிலன் என்று தொடங்கும் இப்பாடல் திருப்பரங்குன்றம் தலத்தில் உறையும் முருகப்பெருமானிடம் பாடப்பட்டது. மரண பயம் நீங்கவும் யமதர்மராஜன் வரும் அந்த இறுதி நேரத்தில் முருகப்பெருமான் வந்து காக்க வேண்டும் என்றும் வேண்டுவதாக அமைந்த மிக முக்கியமான பாடல்தான் இது. இப்பாடலின் அர்த்தம், முருகப்பெருமானே, என் வாழ்நாளில் நான் செய்ய தவறிய கடமைகளை உன்னிடம் அறிக்கையிடுகிறேன். நான் உன்னை தினமும் தொழுது வணங்கவில்லை. உன்னுடைய புகழை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லவில்லை. பலவிதமான மலர்களை கொண்டு உன் திருவடிகளை அழுத்தமாக பற்றி பணியவில்லை. எந்த ஒரு தவமும் செய்யவில்லை. உனது அருள் மாறாமல் உள்ளத்தில் தங்கியிருக்கும் உண்மையான அடியார்களின் இருப்பிடம் தேடியும் செல்லவில்லை. விருப்பத்தோடு உன்னுடைய கோயிலை வலம் வரவில்லை. மகிழ்ச்சியோடு உன் புகழை பாட விரும்பவில்லை. இப்படி பக்தி நெறியில் நிற்காத பாவியாக நான் இருக்கிறேன். நான் உன்னை வணங்காதவனாக இருந்தாலும் எனக்கு ஒரு ஆபத்து வரும்போது நீதான் காக்க வேண்டும். கனைத்து கொண்டு வருகின்ற எருமைக்கடாவின் பிடரியின் மீது ஏறி கரிய நிறத்தவனும் கொடிய கோபம் கொண்டவனுமான யமன் என் உயிரை பறிக்க வருவான். அவனது தூதுவர்கள் பாசக்கயிற்றையும் தண்டாயுதத்தையும் கொண்டு என்னை நெருங்கி துன்புறுத்துவார்கள். அப்போது என் மனம் கலங்கி செய்வதறியாமல் திகைத்து அழிந்து போகும். அந்த பரிதாபமான நிலையில் ஒரு நொடி பொழுதில் என்னுடைய பயம் நீங்கும்படியாக நீ உனது மயில் வாகனத்தில் என் முன் தோன்றி என்னை காத்தருள வேண்டும். பாவச் செயல்கள் நிறைந்த போர்க்களத்தில் அசுரர்களின் தலைகள் உருள பேய்கள் குதித்து ஆரவாரம் செய்கின்றன. வெட்டப்பட்ட உடல்களிலிருந்து சிந்தும் சதையை கழுகுகள் உண்கின்றன. விரித்த தலைமுடியை உடைய அசுரர்களை உன்னுடைய வேலாயுதத்தால் போர் செய்து அழித்த வீரமிக்கவனே, மிகவும் இனிமையான பண்பு நிறைந்த குயில் போன்ற குரலை உடைய அழகான குறைத்தி வள்ளியின் குங்குமம் அணிந்த மார்பை தழுவியவனே, நறுமணமிக்க சந்தனம் மற்றும் கஸ்தூரி பூசப்பட்ட தோள்களை உடையவனே, நான்கு வேதங்களையும் உணர்ந்த முனிவர்கள் நாள்தோறும் விதிப்படி உனக்கு அபிஷேகம் செய்து மலர் தூவி வணங்குகிறார்கள். கோபத்தை வென்ற தவசீலர்கள் உன்னை தொழ அதை கொண்டு மகிழ்பவர் நீ. தெனத்தெனந்தன என்று வண்டுகள் ரீங்காரம் செய்து தேனை தெவிட்டும் அளவுக்கு குடித்து மகிழும் உயர்ந்த சோலைகள் சூழ்ந்த திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் என் சரவண பெருமாளே, வாழ்நாள் முழுவதும் உன்னை முறையாக வணங்காத பாவியாக நான் இருந்தாலும் யமதர்மன் என் உயிரை பறிக்க வரும் அந்த அச்சம் தரும் நேரத்தில் என் பயம் நீங்க மயில் மீது வந்து எனக்கு காட்சி தந்து காப்பாற்ற வேண்டும் என்று அருணகிரிநாதர் முருகனிடம் உருக்கமாக வேண்டுகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.